Hi friends, welcome to Jaya's Garden. இப்போ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி பார்க்க போகிறோங்க. அந்த ரெசிபி என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. இது என்னன்னு தெரியுதா? புளிச்சக்கீரை, கோங்குரா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த புளிச்சக்கீரை, அதுவும் பச்சை புளிச்சக்கீரை. நேற்று தாங்க நம்ம வந்து ஈவினிங் வந்து பறித்து க்ளீன் பண்ணி இப்போ நல்லா வாஷ் பண்ணியும் எடுத்து வச்சுருக்கோம். உங்களுக்கு வந்து கடையில் கிடைக்குது அப்படின்னாக்க, ஆக்சுவலாக வந்து சவுத்து சைடு வந்து திருநெல்வேலி, நாகர்கோவில் பக்கம்லாம் புளிச்சக்கீரைனா என்னென்னு யாருக்குமே தெரியாது. பட் நார்த் சைடில் திருச்சி, ஈரோடு, சென்னை பக்கம் புளிச்சக்கீரை கிடக்கும். கிடச்சதுன்னா ஒரு கட்டு வாங்கிக்கோங்க. நம்ம வந்து அதில் கடை இருக்கிற எல்லாத்தையுமே தான் பறிச்சுக்கிட்டேன், சரிங்களா? இப்போ கடாயில் எண்ணெயெல்லாம் ஊற்றலை, அப்படியே வந்து இந்த வாஷ் பண்ண புளிச்சக்கீரையை அதில் வச்சிடலாம். எவ்வளோ வச்சிங்கனாலும் அதை அப்படியே வதங்கி வரும்போது இத்தனோண்டு போயிடும். இதில் வந்து புளிப்பு சுவை இருக்கும். அதனால தான் புளிச்சக்கீரை நார்த் சைட்லலாம் எல்லோரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நான் ஒரே ஒரு தடவை நார்த்தில் இருக்க வேலை பார்த்தப்ப சாப்பிட்டது. அதுக்கப்புறம் என் தோட்டத்தில் தான் நான் வந்து அறுவடை பண்ணி சாப்பிட ஆரம்பிச்சிருக்கேன். ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது பூண்டு பற்களை இதோட சேர்த்துக்கலாம். இது ஆந்திரா ஸ்டைலுங்கிறதுனால இந்த மாதிரி செய்கிறோம். அதுக்கப்புறம் நல்லா பெரிய பச்சை மிளகாவாக இருக்கிறனால நான் வந்து ஒரு ஆறு மிளகா சேர்த்துக்கிறேன். இல்லை கொஞ்சம் சின்னதாக இருக்குது, நீளமாக குச்சி இந்த சீனி மிளகா மாதிரி இருக்குன்னா இன்னும் ஒரு ரெண்டு மூணு சேர்த்துக்கோங்க. இது காரமாக இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா வதக்கலாம். கீரை வந்து வதங்கி இத்தனோண்டு போயிடுச்சு பார்த்தீங்களா? அதில் இருக்க தண்ணியிலேயே வதங்கிடும். இப்போ பச்சை மிளகாவும் பூண்டும் வந்து வேகணும்ல, அதுக்காக ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றிட்டு சிம்மில் வச்சு மூடி வச்சிடலாம். நல்லா பூண்டு பச்சை மிளகாயெல்லாம் வெந்துடுச்சு. இப்போ நான் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுருக்கேன். இதை ஆறினோன்னே அரைச்சிட்டு வந்துட்டு தாளிப்பு எப்படி கொடுக்கலான்னு சொல்லி பார்க்கலாம். அந்த தாளிப்பு தான் எல்லா சட்னிக்குமே வந்து ஒரு நல்ல ஒரு சுவை மனம் கொடுக்கக்கூடியதுங்க. அரைச்சிட்டு வந்துட்டேன் உப்பு போட்டு. இது வந்து சாதாரணமாக கீரைன்னா வந்து கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சா தானே நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சி இந்த கீரையை குறை குறைன்னு அரைச்சிடாதீங்க, நல்லா இருக்காது. இந்த அளவுக்கு நல்லா மையாக அரைச்சிக்கணும். புளிச்சக்கீரையை பொறுத்த வரைக்கும் தாளிப்பு வந்து நல்லெண்ணெயில் தான் கொடுக்கணும். கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். நல்லா கடுகு பொரிஞ்ச உடனே ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது பல் பூண்டை நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை போட்டு நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம்.
வெயிட் பண்ணுவோம். இந்த அளவு கோல்டன் ப்ரௌன் வந்ததுக்கப்புறமா நம்ம வத்தல் போட்டுக்கலாம். ஏன் முதல்லையே போடலை அப்படின்னாக்கா இந்த பூண்டு வதங்குறதுக்குள்ளே எல்லாம் வந்து கலர் சேஞ்ச் ஆகிடும்ல, அதுக்காக நான் இப்போ லேட்டாக போடுறேன். இதுவும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம அந்த அரைச்சி வச்சுருக்க விழுதை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்ச விழுது சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சுங்க பாருங்க. இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை வந்து நீங்கள் அப்படியே சாதத்தில் போட்டு பசைஞ்சு சாப்பிடும்போது அந்த குழஞ்சிருக்கிற சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எவ்வளோ சாப்பிட்றோன்னே தெரியாது, அவ்வளோ சாப்பிட்லாம். சாம்பார் சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்லாம், அப்புறம் இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்லாம். கோங்குரால நம்ம நிறைய வெரைட்டிஸு, கோங்குரா சாதம், கோங்குரா தொக்கு, கோங்குரா ஊறுகான்னு நிறையவே நம்ம போட்டு நம்ம சேனலில் இருக்குது. இப்போ நம்ம ஆந்திரா ஸ்டைலில் சட்னி செஞ்சுருக்கோங்க. இதில் நிறைய டிஷ்ஷஸ் செய்யலாம். இது வந்து ரொம்ப அதிகமான மெடிசினல் வேல்யூ உள்ளது. இதில் வே ஒரு மூணு விதமான வெரைட்டி இருக்குது. இன்றைக்கி நம்ம வச்சுருக்கிறது பச்சை புளிச்சக்கீரை. அதுலேயே தண்டு மட்டும் சிவப்பாக இருக்கக்கூடிய பச்சை கலர் புளிச்ச புளிச்சக்கீரை இருக்குது. அதை போன வருஷம் நம்ம வீட்டில் வளர்த்தோம். அது போக முழுமையாக சிவப்பாக இருக்கக்கூடிய இலை தண்டு கிண்டு எல்லாமே சிவப்பாக இருக்கக்கூடிய புளிச்சக்கீரையும் இருக்குது. அதுதான் நான் போட்டு வளராமல் போயிடுச்சு விதை போட்டு. அப்படி நிறைய வெரைட்டி இருக்குது. அது கொஞ்சம் புளிப்பு சுவை இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இதை விட சுவையும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். புளிப்பு பிடிச்சவங்களுக்கு பிடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். கண்டிப்பாக வந்து இது கிடச்சிச்சு அப்படின்னா விட்டுறாதீங்க. இது அதிகமான மெடிசினல் வேல்யூ மட்டும் கிடையாதுங்க, அதிகமான சுவையுள்ள ஒரு கீரை. ஸோ கண்டிப்பாக நீங்கள் கிடச்சா வாங்கி சாப்பிடுங்க. அப்படி இல்லை அப்படின்னாக்க இதை வீட்டில் வளர்த்துனாலும் சாப்பிட பழகுங்க. ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.